guru vakra peyarchi palan. ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நான்கு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை நூற்றி பதினாறு நாட்கள் வக்ரகதியில் செயல்பட போகிறார். குரு பகவான் தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் பின்னோக்கி செல்லக்கூடிய மாய தோற்றம்தான் இந்த குரு வக்ரம். இந்த குரு வக்ரம் அப்படிங்கிறது என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும்? உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னாதிபதி நல்ல ஒரு சுப தொடர்போடு இருந்து நடக்கக்கூடிய தசை நல்ல தசையாக இருந்தால், அதாவது யோக தசையாக இருந்தால் இந்த குரு வக்ர காலங்களில் உங்களுக்கு கெடு பலன்களை கொடுக்காது. அதே உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னாதிபதி வலு குறைந்திருந்தால், லக்னாதிபதியை பொறுத்த வரைக்கும் ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறையக்கூடாது, சிறிய பாதிப்புகளை கொடுக்கும். அது கூட பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. அது என்ன மாதிரியான பாதிப்புகளை கொடுக்கும் அப்படின்னாக்கா பொருளாதார தட்டுப்பாடு, பண வரவு கொஞ்சம் தடைபெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய பார்வை பலன்களாக ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை. ஐந்தாம் பார்வை வந்து கன்னி ராசியையும், ஏழாம் பார்வை வந்து விருச்சிக ராசியையும், ஒன்பதாம் பார்வை மகர ராசியும் பார்வையிடுகிறார். குரு பகவான் நேர்கதியில் செல்லக்கூடிய பார்வையின் பலனுக்கும் அதே வக்ரகதியில் செல்லக்கூடிய பார்வையின் பலனுக்கும் வித்தியாசம் உண்டு. பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். இந்த வீடியோ முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். கன்னிராசி உத்திரம் நட்சத்திரம், இது சூரியனோட நட்சத்திரம். தசா காலங்கள் வந்து ஆறு வருடம். இந்த கன்னிராசியில் உத்தர நட்சத்திரக்காரர்கள் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் மட்டும் இருக்கிறதுனால என்னோட கணக்குப்படி மூன்று வருடம் நான் தசா புத்தி கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சிங்க. மூணு வயசு வரைக்கும் சூரிய தசை நடப்பில் வந்தால் பிறகு பத்து வருடங்கள் சந்திர தசை, பத்து வருடங்களுக்கு பிறகு ஏழு வருடங்கள் செவ்வாய் தசை. அப்போ இருபது வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வரும். இருபது வயசு வரைக்கும் உங்களுக்கு செவ்வாய் தசை நடப்பில் வரும். செவ்வாய் தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு குரு வக்ர காலங்கள் அப்படிங்கிறது நல்ல மேன்மை தான் கொடுக்கும். ஏன்னா ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், நான்காம் அதிபதினு சொல்லக்கூடியவர், இவர் வந்து இந்த குரு பகவான் வந்து பாதகாதிபதியாக இருந்தாலும் பாதகஸ்தானங்களுக்கு மறைவு ஸ்தானத்திலிருந்து வக்ரம் பெறதுனால மிகப்பெரிய நல்ல வாய்ப்புகள் உண்டு. படிப்பில் தடைகள் இருக்காது. படிப்பு ரீதியாக எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். இருபது வயசுக்கு மேலே முப்பத்தி எட்டு வயசு வரைக்கும் ராகு தசை. ராகு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த குரு வக்ர காலங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, குரு பகவான் வந்து உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கே இருந்தாலும் சரி, ஆனால் ராகு தசை அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தில் மீன ராசியிலையோ அல்லது தனுசு ராசியிலையோ இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா அந்த தசை அப்படிங்கிறது குரு தசை மாதிரி இருக்கும். இப்போ வீடு கொடுத்த கிரகம் இதே லக்னமாக இருந்தீங்கனாக்கா, இல்லை வேற லக்னமாக இருந்தால் கூட அது குரு தசைக்கு என்ன பலன்களை கொடுக்கணுமோ அந்த பலன்களை தான் அந்த ராகு பகவான் உங்களுக்கு தசை காலங்களில் கொடுக்கும். குரு வக்கரமாகும் போது எல்லாம் நல்ல பலன்களை கொடுக்குமா அப்படின்னாக்கா ராகு பகவான் நல்ல பலன்களை தான் கொடுக்கும். இந்த ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அந்த குரு வக்கர காலங்களில் கொடுக்கும். ஆனால் வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக பணம் கட்டுறது கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. யாரையும் நம்பி பணம் கொடுக்காதீங்க இந்த காலகட்டங்களில். நீங்கள் ஏற்கனவே வெளிநாடு வேலை வாய்ப்புக்காக நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் வெளிநாடு வேலை வாய்ப்புகளை கொடுக்கும். இப்போ வேலைக்காக புதுசாக ட்ரை பண்ணுறக்கூடிய நபர்களுக்கும் இந்த ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். இந்த நேரங்களில் தெளிவான முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஏன்னா குரு அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கே இருந்தாலும் சரி, என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருந்தாலும் சரி, நடக்கக்கூடிய ராகு தசைக்கு, ஏன்னா வீடு கொடுத்த கிரகம் இல்லையா, மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவானும் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவானும் உங்கள் சுய ஜாதகத்தில் வேற எந்த கட்டத்தில் இருந்து ராகு தசை நடந்தால் கூட உங்களுக்கு எந்த வித பாதிப்பும் கிடையாது. நல்ல பலன்களும் இல்லை, தீய பலன்களும் இல்லை. உங்கள் சுய ஜாதகத்தில் ராகு பகவான் அமர்ந்த இடத்தை பொறுத்து பலன்கள் மாறுபடும். மீன ராசியில ராகு பகவான் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா, தனுசு ராசியிலிருந்து தசை பண்ணிச்சுனா மட்டுமே இந்த பலன்கள் உங்களுக்கு செல்லுபடியாகும். ஏன்னா குருவுடைய வீட்டில் இருக்கிறதுனால முழுக்க முழுக்க குருவுடைய பலன்களை கொடுக்கும். இந்த குரு பகவானுடைய வக்ர பேச்சு உங்களுக்கு ஈஸியாக தெரியும். இப்போ திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னாக்கா இது வரைக்கும் திருமணம் நடக்கலை, இந்த குரு வக்ர காலங்களில் திருமணம் நடக்கும் இந்த ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. ஏற்கனவே உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ ராகு தசையில் வந்து திருமணம் பண்ணுங்க, திருமணத்தில் பிரச்சனை வந்துடுச்சு, கணவன் மனைவி சேர்ந்து வாழ முடியல அப்படின்னு கஷ்டப்பட்டீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நீங்கள் என்ன மாதிரியான வாழ்க்கை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அது நடக்கும். ஏதாவது டைவர்ஸ்க்காக நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தாலும் சரி டைவர்ஸ் கிடைக்கும். அதுவும் உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. ஏன்னா குரு வக்கரமாகக்கூடிய காலங்களில் நல்ல பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் பாதகஸ்தானத்துக்கு மூணாம் இடத்துல மறையிறதுனால, அதாவது ஏழாம் இடத்துக்கு மூணாம் இடத்துல மறையிறதுனால, கலத்தர பாவத்துக்கு மூணாம் இடத்துல மறையிறதுனால உங்களுக்கு கலத்தரம் சம்மந்தப்பட்ட, அதாவது திருமணம் சம்மந்தப்பட்ட முன்னேற்றங்களை கொடுக்கும். திருமணமாகி பிரச்சனையில் இருக்கிறீங்கனாக்கா திருமணத்தில் நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள் உண்டு. இந்த டைமில் சேர்ந்து வாழணும்னு நினச்சா கூட சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும். திருமணத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களை கொடுக்கும். குழந்தை பாக்கியத்துக்கு தடை வைக்காது. ஏன்னா குரு வக்ர காலங்கள் அப்படிங்கிறது எந்தவித பாதிப்பும் ஏற்படுத்தாது. இது வரைக்கும் குழந்தை பாக்கியத்தில் உங்களுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து இந்த குரு பகவானால எந்தவித பாதிப்பும் கிடையாது. நடந்தால் நல்ல பலன்களை கொடுக்கும். ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாத நபர்கள், இப்போ திருமணமே நடக்கலை அப்படின்னாக்கா, இப்போ இருபத்தி ஒன்பது வயசாயிடுச்சு, முப்பது வயசாயிடுச்சு, திருமணம் நடக்கலை அப்படின்னாக்கா திருமணம் நடக்கும். ஏன் இதுக்கு முன்னாடி ஏன் நடக்கலை? போன வருஷம்லாம் வந்து குரு வக்கரமாச்சுல்ல, அப்போல்லாம் ஏன் நடக்கலை? இப்போ குரு வக்கரமாகும் போது மட்டும் நடக்குமா அப்படின்னாக்கா, ஏன் திருமணம் ஒருத்தருக்கு லேட் ஆகுது அப்படின்னாக்கா சுய ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்ல வந்து குரு மறைவு ஸ்தானங்களில் இருந்தாலோ வக்கரமாக இருந்தாலோ திருமணம் லேட் ஆகும். அந்த லேட்டுங்கிறது தான் இருபத்தி ஒன்பது வயசு வரைக்கும் கொண்டு வந்து விட்டது. இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது வயசு வரைக்கும் திருமணமே கூடாமல் அதுக்கு மேலேயும் முப்பது வயசுக்கு மேலே ஆகியும் திருமணம் கூடாமல் இருக்கிறதுக்கு காரணம் இந்த கிரக அமைப்புகள் தான். சுக்கிரன் அப்படிங்கிறது திருமணத்தை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ சுக்கிரனோட வீட்டில இருந்து வக்கரமாகுது அப்படின்னாக்கா அதுக்குண்டான காரத்துவங்களை வெற்றி வாய்ப்புகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும்.
இப்போ இந்த ராகு தசையில் கடன் பிரச்சனை இருக்குது, அந்த கடன் பிரச்சனை தீரும். வேலை வாய்ப்புகள் ஏதாவது மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா அந்த வேலை வாய்ப்புகள் மாற்றலாம். நண்பர்கள் வழியில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கூட்டு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது பார்ட்னர்ஷிப் வழியில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலை வாய்ப்புகளுக்கு பிரச்சனை இல்லை. எப்படி வேலை வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களை கொடுக்கும் இந்த உத்தரம் நட்சத்திரக்காரர்களுக்கு. முப்பத்தெட்டு வயசுக்கு மேலே ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் குரு தசை. குரு தசை அப்படிங்கிறது ஏழாம் அதிபதி தசை, நாலாம் அதிபதி தசை. ஏற்கனவே ராகு தசைக்கு குரு கொடுக்க வேண்டிய அத்தனை பலன்களும் மீன ராசியில ராகு பகவான் இருந்து தசை பண்ணாலோ இல்லை தனுசு ராசியில இருந்து தசை பண்ணாலோ என்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஆனால் இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க சுய ஜாதகத்துல எங்க இருந்து தசை பண்ணாலும் சரி, இந்த காலகட்டங்கள் சிறப்பான காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லலாம். உங்க சுய ஜாதகத்துல நல்ல அமைப்புல குரு பகவான் இல்லை, அதனால நிறைய கஷ்டங்களை கொடுக்குது, கடன் பிரச்சனைகளை கொடுக்குது, இந்த குரு தசை ஃபுல்லாவே நான் கஷ்டப்பட்டு வரேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா அந்த குரு வக்ர காலங்கள் உங்களுக்கு மேன்மையான காலங்கள். நீங்க ஏதாவது தொழில் பண்றீங்கன்னா அந்த தொழிலில் வளர்ச்சி கொடுக்கும், இடமாற்றங்களை கொடுக்கும். இந்த குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு நல்ல ஒரு இடமாற்றத்தை கொடுக்கும். குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். பணப்பிரச்சனை, பணப்பற்றாக்குறை இது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். தொழிலில் ஒரு சில பாதிப்புகளை கொடுத்துச்சு, இது வரைக்கும் நிறைய கஷ்டங்களை கொடுத்துச்சு அப்படின்னா தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கும். வேலை செய்யக்கூடிய இடங்களில் பெண்களுக்கு நிறைய நெருக்கடிகள், வேலை பளு, வேலை அழுத்தங்கள், வேலை சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். வண்டி வாகன சேர்க்கை உண்டு. புதுசாக வீடு கட்டக்கூடிய அமைப்பும் ஒரு சில பேருக்கு கொடுக்கும். ஏன்னா குரு மறைவு ஸ்தானங்களில் இருக்குது. சுகஸ்தானத்துக்கு ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கு, அதே ஏழாம் இடத்துக்கு மூணாம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் இருக்குது. இந்த வண்டி வாகனம் மூலிமா நல்ல லாபத்தை கொடுக்கும் இந்த காலகட்டங்களில். கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சுன்னா இந்த காலகட்டங்களில் மாறும். பசங்க வழியில் நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சுனாக்கா அதெல்லாம் இருக்காது. சகோதர சகோதரிகள் வழியில் இருந்து வந்த நெருக்கடிகள் மாறும். நல்ல ஒரு உறவு முறைகள் ஏற்படும். இந்த காலகட்டங்களில் ஒற்றுமை ஏற்படும் சகோதர வழியில். உடல்நிலை சரியில்லாத நிறைய மருத்துவ செலவு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னாக்கா அந்த அந்த மருத்துவ செலவுகள் குறையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குரு தசையை பொறுத்த வரைக்கும் உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறைஞ்சி சுபத்துவமாக இருந்துச்சுனாக்கா ஒரு நல்ல அமைப்புன்னு கூட சொல்லலாம். குரு மறையக்கூடாது. குரு மறைவு ஸ்தானங்களில் இருந்துச்சுனாக்கா பொருளாதார தட்டுப்பாடு ஏற்படும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த ராசிக்கோ இதே லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு வந்து குரு பகவான் மறைஞ்சிருந்ததுனாக்கா மிக சிறப்பு. ஆனால் லக்னாதிபதியோட சேர்க்கை இருக்கணும், லக்னாதிபதியோட பார்வை இருக்கணும். லக்னாதிபதி நட்சத்திரம் ஏறி இருந்ததுனாக்கா தசை பண்ணும்போது உங்களுக்கு சிறப்புன்னு சொல்லலாம். நல்ல யோகத்தை கொடுக்கும் இந்த குரு தசையானது. மாற்றி அவயோகம் செய்யக்கூடிய இடத்துலயோ அவயோகம் செய்யக்கூடிய நட்சத்திரத்துல இல்லை பாதகாதிபதி நட்சத்திரத்துல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு பாதக பலன்களை தான் அதிகமாக கொடுக்கும். அதாவது கெடு பலன்களை தான் அதிகமாக கொடுக்கும் இந்த காலகட்டங்களில். இருந்தாலும் குரு பகவானுடைய வக்ர காலங்கள் அப்படிங்கிறது குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல தெள்ள தெளிவாக தெரியும். இந்த மாற்றங்கள் நல்ல பலன்களா இல்லை கெடு பலன்களா அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து.
ஐம்பத்தி நாலு வயசுக்கு மேலே எழுபத்தி மூணு வயசு வரைக்கும் சனி தசை. இப்போ சனி தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு சனி தசை அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்துக்கு எந்த இடத்துல இருந்து தசை பண்ணாலும் சரி, கோச்சார ரீதியாக சனி பகவான் ஆறாம் இடத்துல வக்கரமாக இருக்குது, ஏழாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்குது, ராசியிலே கேது பகவான் இருக்குது, ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருந்து வக்கரமாகிறதும் வக்கரமாகக்கூடிய குரு பகவான் ராசிக்கு பார்க்கறது. இப்போ சனி பகவானால் நிறைய தசைகளில் வந்து நிறைய பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் என்னன்னா கடன் பிரச்சனைகள் தீரும். ஆனால் பெருசாக கடன் வாங்காதீங்க. பெருசாக வந்து கடன் வாங்கி தொழில் பண்ணுறதோ இல்லை இடத்த மாத்துறதோ இந்த காலகட்டங்களில் வேண்டாம். சனி பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர், ஆறு குடையவர், ஆறாம் இடத்துல இருக்கும்போதே ஒரு கடனை கொடுத்துருக்கும். கண்டிப்பாக நடக்கக்கூடியதும் சனி தசை அப்படிங்கிறதுனால ஆறாம் இடத்துக்கு வந்து சனி பெயர்ச்சியான பிறகு ஒரு கடனை கொடுத்துருக்கலாம். ஒரு சுய ஜாதகத்தில் வந்து சனி பகவான் சரியில்லைன்ற பட்சத்தில் உடனே கடனை கொடுத்துருக்கும், இல்லைன்னா நோயை கொடுத்துருக்கும். நல்ல பலன்களை கொடுக்குது அப்படின்னாக்கா நல்ல இடத்துல இருக்கு. இப்போ குரு வக்கர காலங்கள் இன்னும் நல்ல ஒரு மேன்மையான பலன்களை கொடுக்கும், தொழில் வளர்ச்சியை கொடுக்கும். என்னதான் சனி தசையில உங்களுக்கு நல்ல பலன்களை சனி பகவான் கொடுத்திருந்தாலும், இல்லை கெடுபலன்கள் செய்யக்கூடிய இடத்துல இருந்து கெடுபலன்களை கொடுத்திருந்தாலும், குரு பகவான் வக்கரமாகக்கூடிய காலங்களில் கடன் பிரச்சனைகள் வேண்டாம். அதாவது பெருசாக கடன் வாங்காதீங்க. இருக்கிற கடன் அடையும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த காலகட்டங்களில், இந்த நான்கு மாத காலகட்டங்களில் இருக்கிற கடன் பிரச்சனை தீரும். ஏன்னா ஆறாம் அதிபதியோட தசை அப்படிங்கிறதுனால குரு வக்கரமாகக்கூடிய காலங்களில் கடன் பிரச்சனைகள் ஒரு சில பேருக்கு தீர்வு கூறும். நோய் வழக்குகள் இதெல்லாமே கொஞ்சம் கிளியராக வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள் இந்த உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு எழுபத்தி மூணு வயசுக்கு மேலே தொண்ணூறு வயசு வரைக்கும் புதன் தசை. இது ராசியாதிபதி தசை, பத்தாம் அதிபதி தசை. நல்ல ஒரு மேன்மையான காலம்னு வச்சிங்களேன். உங்கள் சுய ஜாதகத்தில் லக்கணத்துக்கு எங்கேருந்து தசை பண்ணாலும் சரி, இந்த புதன் தசையில் நல்ல ஒரு வளர்ச்சி பார்க்கலாம். பசங்களோட வளர்ச்சி உங்களுக்கு நல்லா இருக்கும். பூர்வீக சொத்துலேருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். பூர்வீக சொத்து யாருக்குன்னா கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் பூர்வீக சொத்து கிடைக்கும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அப்பா வழியில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் வந்து சேரும். சகோதர சகோதரிகள் வழியில் இருக்கக்கூடிய ஆதரவு கிடைக்கும். ஏதாவது சண்டை சச்சரவுகள் எதனா இருந்துச்சுன்னா இந்த காலகட்டங்களில் தீர்வு கூறும். புதன் தசை நடக்கக்கூடிய நபர்கள், ஏன்னா பத்தாம் அதிபதி தசை தொழில் ஸ்தானாதிபதி அப்படிங்கிறதுனால வீட்டில் யாராவது தொழில் தொடங்கணும் அப்படின்னா கூட இந்த காலகட்டங்களை தொடங்கலாம். இந்த குரு வக்கர காலங்களில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் இந்த குரு வக்கர காலங்கள் அப்படிங்கிறது. கன்னி ராசியில் இருக்கக்கூடிய உத்தரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக இந்த குரு வக்கர காலங்கள் அப்படிங்கிறது இந்த நூற்றி பதினாறு நாட்கள் சிறப்பான காலம் அப்படின்னு சொல்லிக்கலாம். நன்றி.